முதலாளி இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ இறக்கி விட்டுட்டு எங்கடா போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஜி ஃபேம், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். ஸோ கஸ்டமர் இது என்ன லொக்கேஷன்ப்பா? எஸ், ஸோ ஃபைனலி ஃபஸ்ட் ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டோம். ஏன்டா 15 கிலோமீட்டர் தாங்குற வரைக்கும் இந்த கோல்டு காஃபியா அமெரிக்கானா காஃபியா என்னன்னு ஒன்றும் தெரியல.
இல்லைங்களா, நமக்கு மட்டும் இந்த ஊருக்குள்ளேயே ஆர்டர் கொடுக்கவும் மாட்டான் போல இருக்க. கொண்டு வந்து கொண்டு வந்து பாலைவட்டம் சைடே நம்மள தள்ளி விடுறா ஜி ஃபேம். கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொருளை கொடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சிங் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இந்த சாமோலிகள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை வச்சு கொடுத்துருக்காங்க.
பின்னாடி வர்ற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இக்காமா செக் பண்ணுற வண்டிங்க. அப்படியே ஒருத்தர் வந்து நம்ம வண்டியில் வந்து முயல் விட்டுட்டு போயிட்டாருங்க. முயல் விட்டுட்டு போயிட்டாரு.
ஓகே ஜி ஃபேம், ஸோ கையில் தான் பிடிச்சிருக்கோம். என்னடா இப்படி பிடிச்சிருக்கா, அதெல்லாம் கொடுமைப்படுத்தாதம்பிங்க. Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and first of all good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சவுதி அரேபியாவிலேருந்து நான் உங்கள் சுல்தான். இப்போலாம் சொன்னால் கேவலமாக இருக்குல்ல. எஸ், கதை முடிக்கலாம். ஜி ஃபேம், மணி வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆயிடுச்சுங்க. முதலாளி அப்படின்னா இன்னொரு 2 மினிட்ஸில் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படியே கிளைமேட்டை பாருங்களேன். ஓ, அப்படியே நைட்டில் பாருங்கள், வண்டியை நம்ம சோப் போட்டு கழுவி வச்சுருந்தோம். ஸோ இப்போ அதோட நிலைமையை பாருங்கள். வாவ் அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. சரி ஓகே, பிரச்சனை இல்லை, என்ன பண்ண முடியும். தண்ணி அடித்து இப்போ இதை நம்ம க்ளீன் தான் பண்ணணும். உள்ளே உட்காந்து தண்ணி அடித்து க்ளீன் பண்ணிக்குவோம். முதலாளி வரேன்னு சொல்லியிருக்காரு, இன்னும் வெளியே வரல. வந்தாருன்னா கொண்டு போய் அவரை விட்டுட்டு இன்றைக்கி நம்ம வந்து சவாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டணும். அப்புறம் நம்ம பூனை குட்டிஸ்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பின்னாடி பார்க்குறோம் ஒரு குட்டி கூட இல்லைங்க. உள்ளே ஒன்று கூட இப்போ இல்லை. கறி வச்சாலும் திங்க மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், சிக்கன் இங்கே வச்சோம், அதுவும் திங்க மாட்டேங்குது. ஏன்னு தெரியல. எங்கேயோ கூட்டிகிட்டு போயிடுச்சு. எங்கே தான் போச்சு அப்படின்னு சொல்லி அதுவும் ஒன்றுமே புரியல, எங்கே தான் தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் எங்கேயோ பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பூனை பெரிய சம்பவம் என்ன பண்ணிடுச்சுன்னா, இன்னும் குட்டி பாலே மறக்கல, அதுக்குள்ளே அடுத்த குட்டிக்கு வேலையை பார்த்துருச்சு. இது வேலை பார்த்துச்சா, அந்த முரட்டு பையன் ஒருத்தன் வந்தான், அவன் வேலையை பார்த்தானான்னு சொல்லி தெரியல. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். எனிவே ஜி ஃபேம், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் தட்டிக்கோங்க. இந்த கிளைமேட் அழகான ஒரு கிளைமேட்டில் இன்றைக்கி நம்மளோட டே வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம டே எப்படி போகுதுன்றது தான் பார்க்க போகிறோம். அப்ளிகேஷன்லேருந்து எடுத்து எல்லாமே நம்ம சரி பண்ணியாச்சு. இன்றைக்கி எவ்வளோ நம்மளால் ஓட்ட முடியுது, என்ன வருமானம் சம்பாதிக்க முடியுது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு இந்த டே முடிஞ்சால் தான் டோட்டலாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா முதலாளி இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ இறக்கி விட்டுட்டு எங்கடா போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ணியிருக்கோம். 2.5 கிலோமீட்டர்னு சொன்னிச்சு. கடைசியில் அட்டன் பண்ணதுக்கப்புறம் 5 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு நீ கூப்பிடணும் அப்படிங்குது. 5 கிலோமீட்டரில் மற்ற ஹோட்டல் இருக்குது, அங்கே போயிட்டு பொருளை வாங்கிட்டு அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர், which means அது ஒரு 15 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. ஸோ 20 கிலோமீட்டர் இப்போ நம்ம 18 ரியாலுக்காக ஓடிட்டு இருக்கோம். ஸோ வாங்க, முதல் ஆர்டருங்கிறதுனால நான் எப்பயுமே அக்செப்ட் பண்ணிட்டேங்க. முதல் ஆர்டர் எவ்வளோ வந்தாலும் அக்செப்ட் பண்ணிவிடுவேன். அல்லான்னு சொல்லி முதல் ஆர்டர் அக்செப்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதேமாரி அக்செப்ட் பண்ணியாச்சு. இப்போ நேராக போகலாம், போயிட்டு கஸ்டமர்கிட்ட வந்து வாங்கிட்டு குடு குடுன்னு ஓடி வருவோம். இதை நவுத்திடுவோம். ஏன்னா இப்போ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் வைப்பாங்க. கிட்ட நம்ம ஏதாவது ரொம்ப பெருசாக பொருள் வைக்கிறோம், மறைக்குது, நம்ம மூஞ்சியை மறைக்குது, கிட்ட இருந்து போலீஸ்காரங்களால பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்குமே ஃபைனு. நம்ம இப்போ எங்கடா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மெயின் சிட்டி ஆஃப் ஒலையா ரியாத்துங்க. இந்த இடத்துக்கு பேர் வந்து ஒலையா, ஒலையா ஸ்ட்ரீட் அப்படிம்பாங்க. இது ஃபுல்லாக ஒலையா. பக்கத்தில் பார்த்துட்டு இருந்த இப்போ நீங்கள் அந்த டவர் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா மம்லக்கா டவர்னு கூட சொல்லுவாங்க, இல்லை கிங்டம் டவர்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கூகுளில் எப்படி போட்டாலும் உங்களுக்கு அது வந்துக்கும். ஸோ அதனால் அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. வாங்க சிக்னலில் நின்றுட்டு டக்கு டக்குன்னு கிளம்புவோம். நிறைய பேர் vlog சின்னதாக வேணும்னு நீங்கள் இன்னைக்கு vlog சின்னதாக ட்ரை பண்ணுறேன் ஜிஃபேம். ஓகேவா, let's go.
Fame பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். ஸோ கஸ்டமர் இது என்ன லொக்கேஷன்ப்பா, இங்கே தான் வந்துட்டோம். சவாஸ்ன்னு சொல்லி இருக்கு. இந்த பில்டிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்வீட் கடை இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆர்டரு எத்தனை கிலோமீட்டர் தெரில. இப்போ மணி வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 8 மணிங்க, கரெக்டாக 8:05. இந்த ஆர்டர் நான் பிக்கப் பண்ணி டெலிவரி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். வாங்களேன், ஒரு ஆர்டருக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே, கஸ்டமருடைய ஃபஸ்ட்டு இதை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பில்லில் பாருங்களேன், ஐடி பாஸ், வைஃபை பாஸ்வேர்டு எல்லாமே அது இதெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. Because அடுத்த வாட்டிலாம் வந்தால் இவங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், இல்லை எதாவது சேவ் பண்ணி வச்சுக்குவாங்க அப்படின்றதுக்காக. எஸ், ஸோ ஃபைனலி ஃபஸ்ட் ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டோம். ஏன்டா 15 கிலோமீட்டர் தாங்குற வரைக்கும் இந்த கோல்டு காஃபியா அமெரிக்கானா காஃபியா என்னன்னு ஒன்றும் தெரியல. இது தாக்கு பிடிக்குமா? ஐஸ் கட்டி கரைஞ்சி கரைஞ்சே இதாகிடாது. அடா பாவிங்களா, இதெல்லாம் வேடா இவ்வளோ தூரத்துலேருந்து ஆர்டர் பண்ணுவீங்க, எங்கன்னா பக்கத்துலேருந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். எனிவே நமக்கு எதுக்கு, வந்தால் அதை கொண்டு போய் அங்கே கொடுத்துட போகிறோம். வாங்க போகலாம்.
அட பாவிங்களா, நமக்கு மட்டும் இந்த ஊருக்குள்ளேயே ஆர்டர் கொடுக்கவும் மாட்டான் போல இருக்க. கொட்டத்து கொட்டத்து பாலைவட்டம் சைடே நம்மள தள்ளி வர்றா ஜிபாபே. பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஆர்டரே ஓடி போ, நீ ஊருக்குள்ளேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கையில கொடுத்து அனுப்பிட்டான். சரின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறோம். இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டில் 3 கிலோமீட்டர் இருக்குதுங்க. அப்படியே அவுட்டர்லேயே தான் போயிட்டு இருக்கோம். எந்த இடம் வரப்போகுது, எவன்கிட்ட கொடுக்க போறோன்றது கூட தெரியல. வாங்க பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு இன்னும் போயிட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் ஊரும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் இங்கேருந்து எப்படி நமக்கு ஆர்டர் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. இன்னும் 2.5 கிலோமீட்டர் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை நம்ம ட்ராப் பண்ணுவோம். ஸோ ட்ராப் பண்ணிவிட்டு அடுத்த பிக்கப் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கெல்லாம் டான்னு நம்ம ஒரு கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு இருக்கணும். அவரை கொண்டு போய் ஏர்போர்ட் கொடுக்கணுமா சனையாலேருந்து. ஸோ அதனால் அதை போயிட்டு நம்ம கொண்டு போயிட்டு அப்படியே விட்டுட்டு வருவோம். Let's go.
Okay ஜிஃபேம், கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடு தாங்க. ஸோ இந்த இடத்துல தான் நிற்க சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க வெளியே வந்தோடனே கொடுத்துருவோம். அவங்களோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்குவோம் வாங்க. ஏன்னா இருக்கிறதே இதுதான். இதை அப்படியே போயிட்டு அவங்களுக்கு இப்போ ட்ராப் பண்ணிவிட்டு கொடுக்கணும், ஓடி வந்துடுவோம். கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொருளை கொடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சிங் பண்ணிகிட்ருக்கோம். இங்கேருந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ முதல் வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பெட்ரோல் போடணும். ஃபுல் டேங்க் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு, 3 பாயிண்ட் குறைஞ்சிருச்சு. Which means இது வந்து ஒரு 50-60 ரியாலுக்கு மேலே பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதில் போட வேண்டியிருக்கும். பட் இப்போதைக்கு நம்மள்ட்ட 30 ரியால் தான் கையில் இருக்குது. ஸோ அதை வந்து போட போகிறோம். வாங்க, எங்கே பெட்ரோல் பங்க் இருக்குன்னு தெரில, போவோம். ஜிஃபேம் ஐடியா க்ளோஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறாங்க. காலைல டிஃபன் இன்னும் பண்ணல, மணி 9 ஆக போகுது. இங்கேருந்து எந்த ஒரு ஆர்டரும் நமக்கு வராது. இங்கேருந்து ஆர்டர் வரும்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் வராது. இங்கே இருக்கிறவங்க தான் அங்கேருந்து ஆர்டர் பண்ணுவாங்க.
வாங்க, இந்த பூஃபியா ஒன்று இருக்குது, இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு எதையாவது வாங்கி சாப்பிடுவோம் வாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முட்டை செஞ்சு கொடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ இந்த முட்டையை செஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட வியாபாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம் ஜிஃபேமே. ஸோ வாங்க, let's go. So இந்த வியாபாரத்தை முடிப்போம். வண்டி சாவியெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, பத்திரமா வச்சுக்கணும்.
ஓகே, ஸோ இந்த சாமூலிகள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை வச்சு கொடுத்துருக்காங்க. முட்டை இந்த பக்கம் தெரியும் பாருங்க, ரெண்டு இருக்கு. சாப்பிட்டுட்டு வியாபாரத்துக்கு போகலாம் வாங்க ஜிஃபேம்.
ஓகே ஜி ஃபேம், ஸோ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரியாலுக்கு வந்திருக்கு. 22 கிலோமீட்டர் காட்டுது. எப்படியும் 30 கிலோமீட்டர் மேலே வந்துடும் அது. Let's go. அதை வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணிட்டோம். இப்போ நேராக வாங்க, வண்டியில் வச்சுட்டு இப்போ எடுத்துகிட்டு போவோம். அப்படியே ரெண்டாவது ஆர்டர் நம்ம இப்போ தாங்க எடுத்திருக்கோம். Let's go, போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துடலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஃபேக்ட்ரிஸ், அதாவது சனையான்னு சொல்லுவோம்ல, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ அப்படியே ஃபுல்லாக அந்த ஏரியா தாங்க. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம செல்லக்குட்டி இங்கே இருக்குது. ஆக்சுவலாக டெலிவரி பண்ணிட்டேன். இந்த இதில் தான் இந்த ஃபேக்ட்ரி டெலிவரி பண்ணேன். உள்ளேருந்து ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஸ் வாங்கிட்டு போச்சு. கிட்டத்தட்ட 32 கிலோமீட்டர் நான் ஆர்டர் பண்ணி இங்கே வருதுங்க. அது ஆறி போய் நாரி போச்சு. தூக்கிட்டு போய் நம்மளுக்கு என்ன போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு பெப்சியும் கறியும் தூக்கிட்டு போய் கொடுத்தாச்சு. எனிவே இப்போ இங்கேருந்து வாங்க, நம்ம அடுத்த ஆர்டர் ஏதாவது வருதான்னு சொல்லி பிக்கப் பண்ணலாம். பட் இங்கேருந்து எதுவுமே வராது, ரோட்டு பக்கம் போய் ஆகணும். ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் வரும். Let's go G fam. நம்ம இப்போ நோக்கி கிளம்பிட்டோம். எங்கடா அப்படின்னு கேட்டிங்களா, வீட்டுக்கு தாங்க. கொஞ்ச நேரம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்து நம்ம ஏர்போர்ட் சவாரிக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அடுத்து ஏதாவது நான் ஆர்டர் எடுக்க போய் அது ரொம்ப தூரமாக போய் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு லேட் ஆகிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக வீட்டுக்கு போகிறோம். கொஞ்சம் இடுப்பு வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வண்டியை ஓட்ட முடியல. பட் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ஓட்டி தான் ஆகணும். அதே மாதிரி 2 சப்ஸ்கிரைபருங்க ஒரே டைமில் கிளம்புறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜே இல்லாமல் வெறும் பேக்காக தான் கிளம்புறாரு. ஸோ அதனால் 2 பேர்த்தையுமே நம்ம ஒரே டைமில் கூட்டிகிட்டு ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். உங்களுக்கு யாருக்காவது போகணும் அப்படின்னா ஏர்போர்ட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் விடலாம் எங்கே இருந்தாலும். ஊபரில் என்ன வருதோ அதே தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஸோ ரொம்ப அதிகமாகலாம் ஒன்றும் கிடையாது. அதை விட 5 ரூபா கம்மியாகவே தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் நண்பர்கள் யாராவது போகிறவங்களாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க, நம்ம வீட்டுக்கிட்ட தாங்க இருக்கோம், ரொம்ப தூரத்துலலாம் இல்லை. டக்கு டக்குன்னு நேராக போவோம், கொஞ்சம் நேரம் உட்காருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி மறுபடியும் வந்து கிளம்பி 2 பேர்த்தையும் பிக்கப் பண்ணிட்டு, ஒருத்தர் எங்கே தெரியுமா இருக்காரு, ஒருத்தர் இந்தாண்ட இருக்கிறாரு, இன்னொருத்தர் இந்தாண்ட இருக்காரு. இப்போ நான் 2 பேர்த்துக்கும் நடுவில் நான் இருக்கேன். 10 நிமிஷத்துக்குள்ள 2 பேர்த்துல நான் யாராவது ஒருத்தங்க இடத்துக்கு போயிட முடியும். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம ஆளை கூப்பிட்டுக்குவோம், அதுக்கப்புறம் அந்தாண்ட இருக்கிறவரை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே sir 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 சார்னு நம்ம ஏர்போர்ட்டுக்கு பறக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? சரி ஜி ஃபேம், வாங்க போகலாம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்தது டைம் ஓகே, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து இப்போ கிளம்பணும். எங்கடான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு சனையான்ற அந்த ஒரு ஏரியாவுக்கு இப்போ போயிட்டு அவர் நம்ம பிக்கப் பண்ணணும். ஸோ வாங்க, இப்போ நம்ம அவரை பிக்கப் பண்ணிட்டு கொண்டு போய் ஏர்போர்ட் ட்ராப் பண்ணிட்டு வரலாம். ஜி ஃபேமே, let's go. Okay fam, so final வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட இடத்துக்கு நம்ம லொக்கேஷனுக்கு வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட எனக்கு பின்னாடி வர்ற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இக்காமா செக் பண்ணுற வண்டிங்க. அப்படியே வந்து இங்கே இல்லீகலாக இருக்கிறவங்க, இக்காமா இல்லாதவங்க, இக்காமா இல்லாமல் வேலை செய்கிறவங்க, இக்காமா இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, அவங்க ரூமில் உட்காந்துருந்தாங்கன்னா கூட பிரச்சனை இல்லை, இக்காமா இல்லாமலே வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க ப்ராப்பராக. அதனால் அந்த மாதிரிலாம் செக்கிங்ஸ் பண்ணுவாங்க. இதுதாங்க அந்த ஏரியா, நம்ம சனையால சொன்ன ஏரியா. நைட்டில் நடந்து போகிறதுக்கே அல்லோட ரூமுக்குள்ளே பூந்து கத்தியை காட்டி துப்பாக்கியை காட்டி மிரட்டி பிடிங்கிட்டு போகிற குரூப்பெல்லாம் இங்கே நிறைய இருக்கும். என்னதான் சவுதியாக இருந்தாலும் ரூல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் ஒரு சில இடத்துல இந்த மாதிரிலாம் இருக்குதாங்க செய்யுது. அதுக்கு ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. பிள்ளைங்களை பார்த்தீங்களா என்னென்ன பண்ணுறது. நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக போகணும். வாங்க, இந்த கொஞ்சம் குரூப் நவுந்துச்சுன்னா, இந்த கூட்டம் நவுந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு அப்படியே உள்ளே பூந்து அங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். அட யார்ப்பா நீனு, எப்படி போகிற திரும்பி இப்படி வர? ஓகே, நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். கொஞ்சம் கேப் கிடச்சா உள்ளே பூந்து போயிடலாம். ஓகே, கஸ்டமர் லொக்கேஷனுக்கு இன்னும் 1 மினிட்ல ரீச் ஆகிடும்னு சொல்லி காட்டுது. 270 மீட்டரில் தான் இன்னும் கஸ்டமரோட வீடு இருக்குது. I think room இருக்குது. நேராக இப்போ போகலாம் வாங்க. நேராக எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா, இன்னும் 220 metre, Pulsar 220, 190, 190 metre, அவ்வளோதான். நேராக வாங்க, கூட்டிகிட்டு இப்போ நம்ம போகலாம் ஜி ஃபேம். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விடுங்க. 5 lakh subscriber நமக்கு ரீச் பண்ணணும் ஜி ஃபேமே. அதுக்கு உங்கள் அன்பு ஆதரவு இல்லைன்னா அது முடியவே முடியாது. ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்கா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், எல்லாமே நம்ம இந்தியன்ஸு, அப்புறம் அதர் கண்ட்ரீஸ்காரங்க தான் டோட்டலாக. சவுதிக்காரங்க தவிர இந்தியா, பாகிஸ்தான், பிலிப்பினி அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம வண்டியை முதங்க பாருங்கள் எவ்வளோ ப்ராப்பராக வந்து நம்ம பார்க் போட்டிருக்கோம். சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ஹவுஸ் டிரைவராக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பார்க்கிங் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு சில இடத்துலலாம் குறுகிய இடம் தான் கிடைக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஏன்டா ரெண்டு பக்கமும் நல்லா சமம் மட்டும் கொஞ்சம் பின்னாடி நிறுத்த வேணும்னு சொல்லி கேட்பீங்க. இல்லை, நம்ம ஆளுடைய பார்சல் வரும். ஸோ நம்ம திறந்து அங்கே உள்ளே போடணும். அதனால தான் பின்னாடி கேப் போட்டிருக்கேன், டிக்கி திறந்து உள்ளே நம்ம ஃப்ரீயாக நடந்து போய் உள்ளே தூக்கி வைக்கிறதுக்காக. ஸோ இப்படி தான் மால்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக குறுகியான இடம்லாம் கிடைக்கும். ஸோ இப்படியும் ஒரு சில இடங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன்னு நினைக்கிறேன். இல்லை இந்த மாதிரி ஏரியாலாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலைங்க. ஸோ எல்லாமே நம்ம இந்தியன்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பழைய பில்டிங் இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா? ஓ my God, அவங்கள இறக்கி விட்டாச்சு நம்ம. ஸோ இப்போ கிளம்பலாம். இந்த இங்கே தான் நிற்கிறாங்க பாருங்க, அந்த அவங்க ரெண்டு பேரும் தான். ஸோ ரெண்டு பேர்த்தையுமே நம்ம அட் அ டைமில் இறக்கி விட்ருக்கோம். So this is what our service. டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டோமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை, ஆஃப் அன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச டைமோட ஒரு லேட்டு. பட் இவங்களுக்கு டைம் இருக்குது, பிரச்சனை கிடையாது. நான் நினச்சேன் ஒரு 1 மணிக்கெல்லாம் 1:30க்கெல்லாம் இவங்களை இறக்கி விட்டுறலான்னு. பட் எக்ஸாக்டாக 1:52 1:53 சம்திங் ஆயிடுச்சுங்க. சரி வாங்க, வண்டியெல்லாம் பார்த்து உஷாராக நிறுத்தணும், இல்லைன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கஷ்டமாயிடும். எப்படி பார்த்தீங்களா எல்லா செக்கிங்ஸ் எல்லாம் எப்படி பக்காவாக நடக்குது பாருங்க. உஷாராக இருக்கணும், யாரும் எதுவும் பொருள் விட்டுட்டு போகல. ஒரே ஒருத்தர் வந்து நம்ம வண்டியில வந்து முயல் விட்டுட்டு போயிட்டாருங்க. முயல் விட்டுட்டு போயிட்டாரு, மறந்து போயெல்லாம் விட்டுட்டு போல. அவர் வந்து என் ரூம்ல இருக்குங்க, இப்போ நான் ஊருக்கு போறேன், இப்போ அந்த முயல் என்ன ஆகும், அது வேஸ்ட்டுங்க, அதாவது சரியா சாப்பாடு தீனி இல்லாம அது இறந்துரும். ஸோ நீங்க யார்கிட்டயாவது கொடுத்துருங்க, இல்லைன்னா அது ஏதாவது பார்க்கில் விட்டுருங்க, அதுக்கப்புறம் அதோட விதியை அதுவே தீர்மானிச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. ஸோ வாங்க இப்போ அதை கொண்டு போயிட்டு எங்கேயாவது நம்ம பார்க்கில் விட்டுறலாம் ஜி ஃபேமே.
போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி தான் இருக்குது, எதுவும் சீட்டு கிட்ட கொதறி வைக்காமல் இருந்தால் சரிதான். சரி ஓகே ஜி மேம், ஃப்ளைட்டெல்லாம் நிற்கிது. எத்தனை பேருக்கு போகணுன்னு தோணுதுன்னு தெரில. ஏன்னா லயன் ஒரு ஃப்ளைட் இருக்குது, ஃப்ளைட் டீல் இருக்குது. ஃப்ளைட் டீல் பார்த்துருக்கேன், லயன் இப்போ தான் நான் பார்க்குறேன். லயன் ஃப்ளைட்டு எந்த கண்ட்ரின்னு எனக்கு முடிஞ்சால் சொல்லுங்கள் ஜி ஃபேம். ஓகேவா? ஓகே, let's go. இப்போ நேராக நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற இந்த ஒரு பார்க்குக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். எதுக்காகடா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நத்திங். ஸோ தலைவர் வந்து முயல் விட்டுட்டு போயிருக்காருல்ல, அந்த முயலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே இறக்கி விட போகிறோம். Because பாவங்க, அதை நம்ம வீட்டில் வைக்கவும் முடியாது. ஸோ இப்போ இதை எப்படியாவது இறக்கி விடணும். அது இங்கேயே இறக்கி விட்டுரு அப்படின்னாரு. அதுவும் இங்கேயே பாருங்கள், இங்கேயே உட்காந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கு. ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம தூக்கிட்டு இதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவோம். ஓகே, ஃபுட்டெல்லாம் அதுக்கு கொடுத்துட்டு எங்கே விட்றதுன்னு கூட இது தெரியல. இப்போ பார்த்துக்கலாம், இறங்கி தான் கொண்டு போய் விடணும். ஓ, உள்ள தீனிலாம் போட்டிருக்காருங்க. ஆனால் பெத்த சைஸுங்க. அப்படியே உங்கள் அப்பா, இவ்வளோ பெரிய சைஸ் நான் பார்த்ததே இல்லை. ஸோ இப்போ இதை நம்ம இறக்கி விட்டுடலாம் வாங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ கையில் தான் பிடிச்சிருக்கோம். என்னடா இப்படி பிடிச்சிருக்கா, அதெல்லாம் கொடுமைப்படுத்தாதம்பிங்க. ஸோ எஸ், விட்டாச்சு. இதுக்கு மேலே அது என்ன பண்ணணும்னு தெரியல. நம்ம கூட தான் வருமா இல்லை எங்கே போகணும்னு சொல்லி எனக்கெல்லாம் தெரியல. அதுக்கான ஃபுட்டு வண்டியில் இருக்குது, இறக்கி விட்ருவோம். ப்ரோ இறக்கி விட்டுட்டு எனக்கு வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. ஸோ இறக்கி விட்டுட்டேன், வீடியோவும் போட்டுட்டேன். சேஃபாக தான் விட்டுருக்கேன். இதெல்லாம் ஏன் இங்கே விட்றதுக்குன்னு சூஸ் பண்ணேன்னா, க்ரீன் ஏரியா நிறையா இருக்குது. ஸோ அதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்கும், அதனால தான் அதோட சாப்பாடு இங்கே கொடுத்துருக்குறாரு. அதையும் வந்து பார்த்திங்கன்னா அதோட பக்கத்துலேயே வச்சுட்டு வந்துடுவோம். அங்கேயே உட்காந்து அது திங்கட்டும், வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. Let's go. இந்த இது சொல்லப்போனால் ஆக்சுவலாக ஃபுட்டுக்கு பர்கர்லாம் இருக்குல்ல, ஸோ இந்த பர்கரில் நம்ம சாப்பிட்றது இதெல்லாம் இதை கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருவோம். ஸோ இதுக்கு மேலே அது எங்கே போகுதோ போட்டும், அதோட வாழ்க்கையை அதை தீர்மானிக்கட்டும். கடவுளே, இந்தாடா சாப்பிடு, ஆசைப்பட்டதை சாப்பிட்டுட்டு போ, நல்லபடியாயிரு. ஓகேவா? யா அல்லாஹ், இதை நல்லபடியாக பார்த்துக்கோ. இதுக்கு மேலே அது எங்கே போகுதுன்னு சொல்லி எனக்கும் தெரியாது. எனிவே இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது ஜிஃபேம், ஒட்டாச்சி, மெது மெதுவாக போகுது. ஓகே, இந்த பார்க்கை சுற்றி வரட்டும். நீங்கள் சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. யாருக்காவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ நான் விட்டுட்டேன், அவ்வளோதாங்க. ஓகே ஜிஃபேம், வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம். யாருக்கு லக்கு இருக்கோ அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. என்ன நாய் பிரச்சனை இங்கே இல்லை, நாய் வராது, எல்லாருமே வீட்டில் தான் வளர்ப்பாங்க. தெரு நாயின்னு இங்கே ஒன்றும் கிடையாது. ஸோ ஆஹா, ரோடு வரைக்கும் இறங்கி போயிடுச்சுங்க, தரைக்கிட்ட வரைக்கும் போகுது. அங்கே பாருங்க, உக்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கேன். என்ன பண்ணலான்னு அப்படியே யோசிக்குதா என்னன்னு சொல்லி தெரியல. எனிவே, ஓ சாப்பிடுதுங்க, அங்கே பாருங்களேன், ஃபுட்டு சாப்பிடுது. பில்லு பிச்சு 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 திங்குது. Wow super. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பள்ளத்தில் போய் உட்காந்துக்கிச்சு பாருங்களேன். அந்த ரவுண்டில் இருக்கிற பள்ளம், அந்த மண் இருக்குது, அதில் தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அது உட்காந்துக்கிச்சு. இங்கே பாருங்க,
ப்ரோ இறக்கி விட்டுட்டேன் ப்ரோ. அது ஒரு மூலையில் உட்காந்துக்குச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். நல்லா காற்று இப்போ தான் அதுக்கு நல்ல ஆக்சிஜனே வருது போல இருக்குது. உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குது. நம்மளும் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. வாங்க விட்டுட்டு போகலாம். பயங்கரமாக பசிக்குது ஜிஃபேம். ஸோ இந்த முயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழில் பார்த்துட்டு நிறைய பேர் ஏமாந்துருப்பீங்க, என்னடா முயல் கறியா முயலை வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் இதில் சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் வச்சேன், யாரும் தப்பாக நினைக்க தேவையில்ல, ஓகேவா? ஸோ வாங்க, நம்ம தங்கக்குட்டி இங்கே தான் இருக்கோம். இப்போ வண்டியை எடுத்துகிட்டு கிளம்புவோம். வண்டி ஓடிட்டு தான் இருக்குது ஏசி. நேராக ரூமுக்கு போகலாம் வாங்க ஜிஃபேம். செல்லக்குட்டி அங்கேயே தான் உட்காந்துருக்கு. இந்த பக்கம் அடிக்கடி வருவேன், மறுபடியும் வந்து பார்ப்போம் இந்த இடத்துல இருக்கான்னு. அதுக்கு தேவையான ஃபுட்டு இங்கேயும் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இங்கேயே வச்சுருக்கேன், சாப்பிட்டுக்கும் தேவைப்பட்டா, ஓகேவா? ஏன்னா மோப்ப சக்தி இருக்கும், கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்து அது வந்துடும். என்ன மற்ற எதுவும் பூனை கீனை வந்து அட்டாக் பண்ணிடாமல் இருந்தால் சரி தான். ப்ரே பண்ணுங்க அந்த பூனை அந்த முயல் நல்லபடியாக இருக்கணும்னு. வாங்க ஜிஃபேம் கிளம்பலாம்.
Welcome back ஜிஃபேம். ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நம்ம தூங்கி எந்திரிச்சோம் நம்மளோட பெட்டில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சி சரி கொஞ்சம் வியாபாரத்துக்கு போகலாம், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இக்காம வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து எஸ்டிசி பே, மொபைல் பே இந்த மாதிரி பணம் அனுப்புறதுக்கு, ஊருக்கு பணம் அனுப்பல அந்த அப்ளிகேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணணும், பேங்கிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அப்புறம் வந்து மொபைல் நம்பர் ஒன்று வாங்கணும். Because பைசா வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு கஸ்டமர் அனுப்புகிறாங்க போகிறாங்க, அதெல்லாம் ரிசீவ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சிம் கார்டு வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும் அப்படின்றதுக்காக எந்திரிச்சேன். வெளியே வந்தோடனே மறுபடியும் பாருங்களேன். ஸோ இப்போ வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு ஜிஃபேம். ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அழகாக வந்து மழை பெய்யுது. கீழே ஃபுல்லாக தூறல் தூறலாக அப்படியே விட்டுட்ருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தான் கிளியர் ஆகுது. ஸோ அப்படியே அழகாக இப்படி இருக்குது. சரி ஓகே, தூறல் விட்டுட்டோம். கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகலாம். இன்றைக்கி வியாபாரத்துக்கு போகலையான்னு கேட்டால் எஸ், இன்றைக்கி இவ்வளோ தாங்க. நம்ம செல்லக்குட்டி சார் பாருங்க இங்கேருந்து உட்காந்துருக்கு. இது என்ன தெரியுமா பண்ணி வச்சுருக்கு, எங்கள் பிள்ளைங்களை எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கு. எங்கேன்னே தெரியல, எங்கேயோ கொண்டு போய் தூரமாக விட்டுருச்சு. நேற்று 2 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை எங்கேயோ விட்டுட்டு இது மட்டும் இங்கே வந்து உட்காந்துருக்கு. இப்போ மழை பெஞ்சிருக்குன்னு பிள்ளைங்க என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னு ஒன்றுமே தெரியல. 4ல் ஒரு குட்டி கூட இந்த பக்கம் காணும், ஒரு குட்டி கூட. எல்லாம் சேஃபாக இருந்தால் சரிதான். பாவம், உனக்கு ஈரல் ஈரலாக அள்ளி போட்டது உன் பிள்ளையை பத்திரமா பார்த்துக்கிறதுக்காக தான். ஆனால் நீ என்னடானா 5 நிமிஷத்து சுகத்துக்காக போய் நீ மூஞ்சில கறியை பூசிட்டு வந்திருக்க. கொஞ்ச நாள் உன்னால் பொறுமையாக இருக்க முடியாதா? What is this? சரி ஓகே, வாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கடைக்கு போயிட்டு சிம் கார்ட்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வரலாம்.
ஜிஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பிட்டோங்க. ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் மழைலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தூரில் விட்டுச்சு. இங்கே பாருங்களேன், கழுவுன வண்டியை ஃபுல்லாக எப்படி காலி பண்ணிட்டு போயிடுச்சு. அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஹோட்டல் வந்து ஒரு டீ அப்படியே வாங்கி இது மேலே வச்சுருக்கேன். ஸோ இப்போ வாங்க, மணி வந்து பார்த்திங்கன்னா 8:30 ஆயிடுச்சுங்க கிட்டத்தட்ட. இன்றைக்கி சாயந்தரம் எனக்கு ஓட்டுற மைண்ட் செட்டே இல்லை. சரி இருந்தாலும் ஓட்டுமே, அதுவும் இல்லாமல் இக்காம வந்துருச்சு. போயிட்டு சிம் கார்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வரலாம். ஓட்டுறதுக்கு மூடு இருந்துச்சுன்னா ஓட்டுருவோம், அப்படி இல்லையா நேராக சிம் கார்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து மைண்ட் செட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க டீயை குடிச்சிட்டு ஆர்டர் அப்படியே ஓப்பன் பண்ணி வைப்போம். நல்ல ரேட்டுக்கு வந்தால் போகலாம், இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலாம். ஜிஃபேம் சிம் கார்டு வாங்கலான்னு பார்த்தோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ்ஷு. ஆர்டர் ஏதாவது வருதான்னு பார்த்தா பக்கத்துலேயே ஒன்று வந்துச்சு. வழக்கம் போல தான் அக்செப்ட் பண்ண உடனே வேறு யாரும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி காட்டுது. கொஞ்சம் தூரமாக உள்ளது ஒன்று வந்துச்சு, அதையும் அட்டன் பண்ணேன், அதையும் யாரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ வாங்க மறுபடியும் வண்டிக்கிட்டே போவோம். அப்படியே கொஞ்சம் இப்போ வெயிட் பண்ணுவோம் ஏதாவது வருதான்னு சொல்லிட்டு. ஒரு 2 ஆர்டர் ஓட்டிட்டு அப்புறம் அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அப்புறம் நாளைக்கு மார்னிங் நம்மளோட டே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். பார்ப்போம் நாளைக்கு என்ன சவாரி வருது என்ன வரல அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரோடு கிராஸ் பண்ணுறது தான் சவுதி அரேபியாவில் இருக்கிறதுலே ஒரு மிக கடினமான ஒரு விஷயம். பட் இருந்தாலும் இப்போ ரொம்ப ஈஸி தான். இந்த ரோடு கொஞ்சம் காலியாக தான் இருக்கும், நோ இஷ்யூ. காற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலமாக அடிக்குது ஜிஃபேன். மழை வேற லைட்டாக தூரிட்டு போயிடுச்சு. எனிவே வண்டியெல்லாம் நாஸ்தி பண்ணி விட்டுட்டு போயிடுச்சு. சரி பார்ப்போம். நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் பார்க் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கிறதால ஏதாவது ஆர்டர் வருமான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம உள்ளே போயிட்டு மறுபடியும் வெளியே வந்துட்டோம். சிம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ரேட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எப்படின்னா நம்ம வந்துட்டு மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வாங்கிக்கலாம். 10 ரியால், 15 ரியால், 20 ரியால் கூட சிம் கொடுக்குறாங்க. ஃபியூச்சரில் நம்மளுக்கு சிம் வேணாம், எனக்கு கார்டாக வேணும் இதில் போடுறதுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரியால் வாங்கிட்டு அதை மாற்றி கொடுத்துறாங்க. ஆனால் ஜெயினில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஜெயின் சிம் கார்டு, ஸோ அவங்கள்ட்ட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொய்யால 40 ரியாலாம், இப்போ சிம் கார்டே 49 ரியாலாம், 50 ரியாலாம். அதுக்கப்புறம் நான் ஃபியூச்சரில் எனக்கு சிம் வேணாம், சிம்மை கேன்சல் பண்ணுங்கள், ஏன்னா விவோவில் எனக்கு சப்போர்ட் இல்லை, ஸோ எனக்கு சிம் வேணாம், அதை கேன்சல் பண்ணிட்டு எனக்கு வேறு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கார்டாக கொடுங்க நான் இதில் போட்டுக்கிறேன் அதே நம்பரை அப்படின்னா அதுக்கும் 40 ரியாலாம். கொய்யால கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ள ப்ராசஸ் வரைக்கும் போயிட்டு அப்படியே கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன். சரி பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு நம்ம ஆர்டராவது வருதான்னு பார்ப்போம். அங்கே மொபைல் ஆஃபீஸில் கூட்டமாக இருக்குது, இல்லைன்னா நம்ம அங்கேயே எடுத்துருவோம் சிம் கார்டு. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோங்க. சிம் தாங்க வாங்கியிருக்கோம், மொபைலில் வாங்கியிருக்கோம். 35 ரியாலு, but without any balance 0 ரியாலுங்க. So இப்போ வாங்க குடு குடுன்னு ஓடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு மறுபடியும் வண்டியை பாருங்கள் எல்லாம் கண்டம் பண்ணி விட்டுருச்சு. அண்ட் வந்து ஏன் இந்த மாதிரி அழுக்காகுது நீங்கள் கேட்பீங்க நிறைய பேர், என்ன ப்ரோ இங்கே மட்டும் மழை பெஞ்சா ஏன் இப்படி திப்பி திப்பியெல்லாம் வருது அப்படின்ற மாதிரி சந்தேகங்கள் உங்களுக்கு நிறைய வரலாம். எஸ், ஸோ அது வந்து எதுக்காக வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி இப்போ இங்கே புழுதி புழுதியாக இருக்குது, கொஞ்சம் புழுதி காற்றுகள்லாம் வந்து வீசிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி டைமில் மழை தூறல் விடும்போது அப்படியே அழகாக வந்து என்ன பண்ணணும்னா அந்த மழை துளிகள் அப்படியே அந்த தூசி கூட கலந்து வந்து விழுகும்போது அழுக்கு அழுக்காயிடும். அண்ட் ஆப்வியஸ்லி வண்டியுமே ஆல்ரெடி கொஞ்சம் தூசியாக தான் இருக்கும். ஸோ அது மேலே படும்போது அந்த தூசியோட நிறங்கள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்குங்க. சரி வாங்க, சிம் கார்டு வாங்கியாச்சு. இன்றைக்கி எந்த ஒரு ஆர்டருமே வரவே இல்லை. நேராக ரூமுக்கு போகலாம் வாங்க.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே நம்மளுக்கு நல்லபடியாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10 ஆகுதுங்க. அண்ணன் வந்துட்டு இன்னும் டியூட்டி முடிச்சுட்டு வரவே இல்லை. அது இஸ்தரான்னு சொல்லுவோம்ல, அங்கே போயிருக்காங்க. அதாவது சிட்டி விட்டு அவுட்டரில் இவங்க பார்ட்டிலாம் பண்ண போவாங்கல்ல, அங்கே போயிருக்காங்க. நானும் வந்தேன், ஃபிலாஃபில் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஃபிலாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டேன். நம்மளோட டெய்லி ருட்டீனை இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி விளாகாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு புரிய வைக்க போகிறோம். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பிடிச்சிருந்தா கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போதைக்கு வீடியோ எடிட் பண்ணணும் அது இதுன்னு சொல்லி நிறைய இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இடுப்பு வலி பயங்கரமாக வந்துருச்சு.
ரெகுலர் பேசஸில் வண்டி ஓட்டுறதால. ஸோ 5 ரியால் மார்க்கெட்லேருந்து இது நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்லா ஹாட் வாட்டர் போட்டு வச்சா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஸோ இது ஆறி போச்சு. மறுபடியும் ஹாட் வாட்டர் கொஞ்சம் போட்டு இதில் வச்சு கொஞ்சம் இடுப்பில் வைப்போம் ஜி ஃபேம், ஓகேவா? முதல் வேலையாக நான் முதல்ல வீடியோ எடிட் பண்ணணும். Love you all G fam. பக்காவாக இருங்க, சேஃபாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. வீடியோ பாருங்கள், உங்கள் கருத்து கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா, பை பை. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.